அப்போது கடகராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப உங்களுக்கு முக்கியமான பயிற்சியாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் தான் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை அடைகிறார். கடகத்தில் செவ்வாய், அதாவது கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும், அவ்வளோ ட்ரை ஆகிடுமா அப்படின்னு ஒரு ஜோதிட விளக்கம் உண்டு. ஆனால் கடகத்தில் செவ்வாய் நின்றால் கடல் தாண்டி பிரயாணம், அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, எங்கே வேணாலும் போயிரு, ஆனால் பொழைச்சிக்கோ, சம்பாதி, சும்மா இருக்காத அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. குறிப்பாக பிரிந்த கணவன் மனைவிகள், ஒரு ஃபேமிலி இருக்குது, நல்லா ஃபேமிலி நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு தொழில்னு வச்சுக்கோங்க, குடும்பமாக இருக்கட்டும், எங்கெல்லாம் இந்த பார்ட்னர்ஷிப் இருக்கோ, கணவன் மனைவிங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப். அதே போல் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா அந்த ஒர்க்கருக்கும் அந்த மேனேஜருக்கு கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப்பு. ஒரு தொழில் நிறுவனம் அங்கே இருக்க, அங்கேயும் ஒரு பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கும். எங்கெல்லாம் இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் வருதோ, எந்த இடத்தெல்லாம் அங்கே பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. நான் தான் சொன்னேனே, ஒரு கல்யாணமாகி 20-22 வருஷம் குடும்பம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த ஆணுக்கு ஒரு 52 53 வயசு இருக்கும், அந்த அம்மாவுக்கு ஒரு 50 வயசு இருக்குது. இப்போ போய் டைவர்ஸ் கேட்டு நிற்கும், நான் பசங்களை வச்சு நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு வராதுன்னு சொல்லும். இதை ஒரு உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வெளிநாடுகளில் உள்நாடுகளில் எங்கே வேணாலும் இது நடக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடகராசி பிரிவுகள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு நல்லபடியாக இருந்த ஒரு காதலர்களாக இருக்கலாம், காதலுக்கு ஒரு படி மேலே போயிட்டு பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், உயிருக்கு உயிராக பழகக்கூடியவங்களாக இருக்க, வேலை செய்கிற இடத்துல, வெளியில் உத்தியோகம் பண்ணக்கூடிய இடங்களில். அப்போது இந்த மாதிரியான உறவு முறைகளில் விரிசல்கள் ஏற்படுமேயானால் அல்லது மனக்கசப்புகள் ஏற்படுமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. அந்த மாதிரியான அந்த பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் மீண்டும் பிரிந்து போன உறவுகள் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்பு திரும்பவும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லபடியாக ஒற்றுமையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கடகராசி நேயர்களே, அற்புதமான, ஏன்னா தொழில் ஸ்தானம், நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் உங்களுக்கு 10ஆம் பாவ அதிபதி 5 10 கூடையவன் அவன் பாவி. என்ன பாவி? சுபமான பாவி, அசுபமான பாவி கிடையாது. 8 கூடையவன் கிடையாது, 7 கூடையவன் கிடையாது. 5 10 கூடையவன் பாவியானாலும் சுபத்துவம் அடைகின்றான். அப்போ கடக ராசி நேயர்களே, பூர்வ புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கால நேரமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. ஜென்ம ஜென்மாந்திரத்திலே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அபரிமிதமான வருமானங்கள் இருக்கும். பல வகையிலும் உங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம். கடகராசி நேயர்களே, தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்கள் கடல் கடந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாளாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, நல்லவன் நினச்சி கொடுத்துட்டீங்க, உதவின்னு நினச்சி ஹெல்ப் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை கடகராசி நேயர்களே, அதே போலத்தான் திருமண யோகங்கள். அப்போ உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் ஏன் இந்த 30 வயசாகுது, 40 வயசாகுது, 38 வயசாகுது, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலை? அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போ தடைகள் விலகக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நான் சொன்னேன், செவ்வாய்க்கு வீரம் அதிகம், வீரம் முக்கியம், வீரியம் முக்கியம். வீரம் வீரியம் இல்லாத தாம்பத்தியம் விளையாட்டுக்கு சமம். ஒரு கேம் அது, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படுத்துக்க வேண்டியது. அப்படியெல்லாம் குழந்தை பாக்கியம் அது ஒரு தாம்பத்தியம், அது ஒரு உன்னதமான செயல். எதிர்காலத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் உருவாக்கக்கூடியது. அதுக்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் முக்கியம். அது வீரம், அந்த சக்தி, பவர் ரொம்ப முக்கியம். அப்போ குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு கடகராசி நேயர்களே. இதை போலத்தான் நிறைய சப்ஜெக்ட்ஸ். இந்த செவ்வாயால் உங்களுக்கு என்ன நடக்கணும்? சொத்து பிரச்சனையா, இட பிரச்சனையா, உங்களுக்கு என்ன நடக்கணும்? வம்பு வழக்கா, எதிரிகள் தொந்தரவா, ஆரோக்கியமா, நீங்கள் எதை ஜெயிக்கணும்ன்ற சொல்லுங்கள். உங்கள் கேள்விகளை கேளுங்க. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.